வணக்கம் Madurai Nisha. நம்ம ஒசூர்லேருந்து பேசுகிறோங்க. நம்ம ஒசூரில் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பிளாட்பாரத்தில் ஒரு கடை இருக்குது. Chicken fried rice, chicken kebab, parotta, chapati, dosa இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் டைமிங்குள்ளே தான். 7 மணிக்கு வருவாங்க. 8 மணிக்குள்ளெல்லாம் இட்லி காலியாயிரும். அதுக்கப்புறம் தோசை தான் கிடைக்கும், அப்புறம் பரோட்டா தான் கிடைக்கும், அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கும். ஒரு ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்துக்கோங்க 100 ரூபா. நம்ம இப்போ பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். பாருங்கள், அந்த சைடு பாருங்கள், எவ்வளோ பரோட்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க. உட்காந்து சாப்பிட இடம் கிடையாதுங்க, நின்றுட்டே தான் சாப்பிடுவாங்க. ஆனால் பெரிய பெரிய ஆளுக கூட வந்து இந்த கடைகளில் தான் வாங்குவாங்க. எங்களுக்கு வந்து பெரிய கடையில் கூட நாங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த ரைஸும் இந்த டேஸ்ட்டும் கிடைக்கவே இல்லை. அதனால் நாங்கள் எப்பயுமே இங்கே தான் வந்து வாங்குவோம். இங்கே வாங்கலைன்னு சொன்னால் மற்ற கடையில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் பரோட்டா வாங்கிடுவோம். சிக்கன் ரைஸு வாங்கவே மாட்டோம். Chicken fried rice இவங்கக்கிட்ட ரைஸும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக எவ்வளோ பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எல்லோரும் நின்றுட்டு தான் சாப்பிட்றாங்க பாருங்கள். இப்போ நாங்கள் வாங்க வந்தது சிக்கன் ரைஸ் வாங்க வந்தோம். ஃப்ரைட் ரைஸு 2 ரைஸ் வாங்கினோம். அங்கே பாருங்கள், லேடிஸ் தான் எவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு போட்டு தராங்க பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. காலையில் கடை கிடையாது, நைட்டு மட்டும்தான் கடை. இது வந்து 7 மணிக்கு வருவாங்க. 11 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருங்க இவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் போனால் சாப்பாடு இருக்காது. நாங்கள் வந்து எப்போயுமே இவங்கக்கிட்ட தான் வந்து வாங்கி சாப்பிட்றது. அதனால் பாருங்கள், chicken rice, chicken fry, chicken kebab எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். இந்த லேடி தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் போட்டு தருவாங்க. சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து இங்கே தான் வாங்கியே சாப்பிட்றது. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒசூரில் இருந்தீங்கன்னு சொன்னால் கார்ப்பரேஷன் ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல பிளாட்பார கடை தள்ளு வண்டியில் வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு மெசேஜ் கொடுங்க இந்த ரிப்ளேக்கு. ஓகே, ரொம்ப thank you.